வணக்கம் ஐயா.
தொடங்கலாமா?
தொடங்க.
உங்களுக்கான முதல் சொல் குழம்பிய சொல். இது ரொம்ப அபூர்வமான ஒரு நிகழ்வு. முதல் சொல்லை எந்த அணியும் தவறவிட்டதில்லை. குறிப்பாக நீங்கள் அதை தவற விட மாட்டீர்கள். இந்த இந்து என்ற எழுத்து வந்தால் அது அருகில் அடுத்தது தா தான் வரும்.
ஆ
அப்போ இந்தா, அப்போ முதல் எழுத்து ஊ வராது, லா வராது, ஈ வராது.
கந்
முதல் எழுத்து கா தான்.
கந்தா கந்தா
கந்தா
முதல் எழுத்து கா,
கந்தா
ரெண்டாவது எழுத்து ஈ வர வாய்ப்பில்லை, ஊ வரலாம்.
கந்தாயிலவா
ரெண்டாவது லா வச்சு பாருங்க,
கந்தா
க ல
கலந்தாய்வு.
ஆ பாருங்க, சரியான சொல் கலந்தாய்வு. இது அண்மையில் வந்திருக்கிற பயன்பாட்டில் உள்ள ஒரு சொல். ஒவ்வொரு ஆண்டும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியான உடனே பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி சேர்க்கைகளுக்கு அறிவிப்பு வந்த உடனே எல்லாரையும் வந்து எந்த கல்லூரி என்று உங்களிடம் கலந்த ஆய்வு நடத்துவதற்கு ஒரு இது நடக்கும் இல்லையா? அது பேர் என்ன இங்கிலீஷில்? கவுன்சிலிங். தமிழில் அது கலந்தாய்வு.
கலந்தாய்வு.
சரி, நீங்கள் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு சொல். இரண்டாவது சொல் போவோம். சில எழுத்துகள் மறைந்திருக்கும் சொல்.
செய்தி வாய்ப்பாளர்.
செய்தி வாய்ப்பாளரா?
வாய்ப்பாளர்.
செய்தி வாய்ப்பாளர்ன்றாங்க. நியூஸ் ரீடர், செய்தி வாசிப்பாளர். அவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட சொன்னாங்க, நீங்க அதை முழுமையாக்கி இருக்கணும் இல்லையா? ஒரு ஒரு ஜஸ்ட் அவ்வளோதான், ஒரு பொது அறிவை பயன்படுத்தி செய்தினாலே அது வாசிப்புக்குன்னு வந்துடும் நான் நினைச்சேன். பரவாயில்ல, இரண்டு சொற்கள் உங்களுக்கு கை கொடுக்கவில்லை. மூன்றாவது சொல், அதற்கான குறிப்பு திருக்குறள்.
செய் நன்றி அறிதல்.
செய் நன்றி அறிதல், ஏழு மதிப்பெண்கள்.